ஜோடியை பிரித்து கொடுத்துருக்கீங்களா?
ஆமாண்ணே, விற்க மாட்டேக்கு ஜோடியா, அதனால் ஒருத்தர் பிரித்து கொடுத்தாச்சு.
ஏண்ணா? ஆ, ஏதோ முதல் கொஞ்சம் வரணும்.
நட்டை வரும்.
ஆ சரி சரி. பல்லு ரெண்டா?
4 பல்லு.
4 பல்லு. மணப்பாறையில் ஜோடியாக வாங்கிட்டு வந்து இங்கே பிரித்தா தான் ஏதாவது கிடைக்குமா?
ஆமாம், கிடைக்கும். அப்பவும் கிடைக்காது, நட்டம் தான் வரும்.
ஓ சரி சரி. நட்டத்தை சரி பண்ணுறதுக்கு பிரித்து விற்கிறீங்களா?
பிரித்து விற்கிது. ஆமாம், இல்லைன்னா ரொம்ப நட்டம் வருது.
ஆ
யாரும் கேட்க மாட்டேங்காங்களா ரெண்டையும் சேர்த்து?
ஆமாம்.
ஒரு மாட்டை கேட்கும்போது அதை விற்க தானே செய்ய வேண்டியிருக்கு.
அதனால் வித்தாச்சு. ஒன்று போட்டோம், ரெண்டு நிற்க தான் போகுது, ஒன்றாவது போட்டோம் அப்படின்ட்டு வித்தாச்சு.
சரி சரி. ஆ ஆ எந்த ஊர் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
அது
சிவகாசி போகுது.
சிவகாசி. சரி, அவங்க ஜோடி சேர்த்து விற்றுருவாங்களா?
அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. செல்லங்களை பார்த்துட்டு கவலைப்பட்டுருக்கேன்.
ஜோடி வச்சு.
50,000ன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ
55,000த்துக்கு கொடுத்துருக்கேன்.
ஆ சரி சரி.
அங்கே வாங்கலாம்ல, இங்கே 40 ரூபா 50 ரூபா.
இது அது ஜோடி இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இதையும் 55 ரூபான்னு கொடுத்துடலாம்.
55,000.
50 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
சரி சரி. இது பல்லு 4 தான்.
இது பல்லு சேர்ந்துட்டு முளைக்கு இப்போ தான் நல்லா உழைக்கும்.
பல்லு சேர்ந்துட்டு நல்லா உழைக்குமாண்ணா? நல்லா உழைக்கும்ண்ணா.
கழுத்து நல்லா கழுத்து பாருங்க.
என்ன ஒரு 10 வருஷம் அடிக்கலாமா?
10 வருஷம் அடிக்கலாம்.
அடிக்கலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 49 31 45.
ஆ, இந்த காலம் வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி. வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
கொஞ்சம் சுமாராக இருக்குது.
ஆ ஆ
அவ்வளவு நல்லாவும் இல்லை சொல்ல முடியாது, அவ்வளோ வேகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆ.
சுமாராக இருக்குது.
மழை எப்படி இருக்குண்ணா?
மழை பெய்ய மாட்டேங்க. மழை பெஞ்சால் தான் விற்குமே.
ஆ
மழை பெய்யாதனால தான் இந்த பிரச்சனை.
ஆ சரி சரி. மழை வர்ற மாதிரி இருக்குது, வரலையா?
வர மாட்டேங்குது. மழை வர்ற மாதிரி தெரிஞ்சு மழை வந்துடும் பார்க்கும், மாறி வர மாட்டேங்குது.
ஆ சரி. ஆ ஆ
தூத்தல் லேசாக தூத்தல் விழுந்து போயிடுது.
ஆ.
மழை பெஞ்சா தான் வியாபாரம்.
வியாபாரம்.
ஆ.
வருமாடுல பொடி மாடா அப்படி எவ்வளோ வாசில? சரி. ஆமையா ஆமையா, சரியா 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 சரியா. நான் சந்தையில் இருக்கேன், மேலே பற்றி இருக்கேன்.
அண்ணா, இது வண்டி மாடா உழவு மாடாண்ணா?
வண்டிக்கும் போகும், உழவுக்கும் போகும்.
ரெண்டுக்கும் பழக்கி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டுக்கும்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடை சேர்ந்துருச்சு.
வேறு சேர்ந்துருச்சு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ, வியாபாரி. சாத்தூர் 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 சாத்தூர்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ, சாத்தூர். சரி சரி. நல்ல பெரிய காளையாக இருக்க.
ஒரு சோடியை கொடுத்துட்டேன்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஒரு காலையே ஒரு சோடி. மாடு இழுப்பு இல்லை இந்த வட்டம் மோசமாக.
அப்படியா?
நான் 1 ரூபா சொன்னேன்.
1,00,000 ரூபா சொன்னீங்களா?
ஆமாம், 85 கேட்குது.
ஆ, கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
85 கேட்குது.
85க்கு கட்டுப்படி ஆகலையா? அதனால் திருப்பி கொண்டு ஆ.
நான் வாங்கினது 95 அங்கே. என்ன பண்ணேன், வண்டி வாடகை 3500.
ஓ சரி சரி.
என்ன பண்ணேன்,
அதனால் திருப்பி கொண்டு போறீங்களா?
கொண்டு போகணும். அப்புறம் என்ன செய்ய,
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
வந்தாலும் ஒரு 1 2ன்னா கொடுத்துடலாம்.
ஆ சரி. 1 லட்சத்துக்கு மேலே எது கிடைச்சாலும் கொடுத்துருவிய.
ரெண்டு அசலுக்கு அசலுக்கு அசல் வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஆ சரி.
அங்கே போய் தீனி போடுறதுக்கு என்ன ஃபோன் நம்பரா?
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9787975009.
இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, காலை கிடக்கு.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு வேறு அந்த ஃபோன் போட்டாங்கல்ல, வர சொல்லுதாங்க.
ஆ, வந்தால் வாங்கிடலாம். சரி, வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
ம்,
சரிண்ணா.
என்னய்யா
விலை என்ன விலை?
விலை என்னன்னு கேளுங்க.
வாங்க.
வேற 1.5யா?
1.5 பார்த்து போடுங்க, விலையை கொடுங்க,
ஆ ஆ,
என்ன விலைன்னு கேளுங்க.
1.5 சொல்லுதேன்.
கொஞ்சம் பார்த்து போடுங்க.
உமக்கு என்ன விலைக்கு வேணும்?
சொல்லுது அவரில் வானே பக்கத்தில் செல்லில் வரணுமே.
உமக்கு என்ன விலைக்கு வேணும்?
ஆமா வாங்க.
பார்த்து
ம்
எப்படி கேட்கணும்
பார்த்து போடுங்க விலையா.
தெரிஞ்சுக்கிட்டா மாடல வாயா, நல்லா குணமான மாடியா பத்தி பாருங்க.
ம்,
அப்படி பிடிச்சு பாருங்க.
போகிறாங்களா? அது கேட்டேனே.
ஆமா,
ஆ,
அண்ணாச்சி விடுதான் வாங்கிடாம அதுதான்
பாயாது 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 பாயம்னா தெரியும் சத்தியம்.
அந்த மாடு வேலைக்கு ஃபுல் கேரண்டி. அடிங்க.
என்ன அவர் எவ்வளோ சொல்கிறாரு?
கைத்த அங்க.
அவர் 1.5 சொல்கிறாங்க.
ஆமா, கேளுங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நான் ஒரு 90 ரூபாய்க்கு பார்க்கேன்.
அப்படியா? எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
நான் விளாத்திக்குளம் பக்கம் வேட விரிசம்பட்டியிலேருந்து வந்தேன்.
ஆ, விவசாயம் நடக்காண்ணா அங்கே?
மழை இல்லையா, ரொம்ப வறட்சியில் இருக்கும்.
ஆ
ஆற்றுல தண்ணி வந்தால் தான் கஞ்சி குடிக்கலாம்.
ஆ சரி சரி.
ஆற்றுல தண்ணி இல்லை, மழை இல்லாத கோளாறுல இந்த ரெண்டு ரெண்டுமா அது வேறு மண் விவசாயம் பார்த்து ரெண்டு பயிர் வச்சு அந்த
ஆ ஆ ஆ
உழவு அடிக்க தான், பயிர் அடிக்க, பயிர்
உழவு அடிக்கிறதுக்கு பார்க்குறோம்.
ஆ சரி.
அடிக்க, பயிர் அடிக்க.
பயிர் அடிக்க, இந்த புண்டு அடிக்க, இதுக்கு பார்க்கோம்.
ஆ ஆ அதுக்கு தக்கன தான் மழை பெஞ்சிருக்கா?
மழை இல்லை, ஏற்கனவே எங்கேயும் இல்லை.
மழை இல்லை இப்போ வரைக்கும், மழை இல்லை.
ஆ ஆ
ஓரளவுக்கு இவ்வளோ இருக்குது.
பயிர் இருக்கு. ஒரு மழை பேஞ்சதில் பயிர் இருக்கு.
மொதல் ஒரு மழை பெஞ்சது.
மண் அடிக்க சொல்லிட்டாங்க.
சரி சரி.
ஆமா.
நீங்கள் தான் உழவுலாம் பார்க்குறதாண்ணா?
ஆமாம், நாங்களே விவசாயம் பார்க்குறோம்.
ஆ, எத்தனை வருஷமாக பார்க்குறீண்ணா?
நமக்கு வயசு 52 வயசு ஆயிடுச்சு.
அவரு சின்ன வயசுலேருந்து பயிர்
அதுலேருந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு
விவசாயம் தான் பார்க்குறீங்க. வருமானம் எப்படி இருக்கும்ண்ணா?
வருமானம் கூலிகள் ரொம்ப ஆயிடுச்சு. ஏதோ காடு கறி சும்மா ஓட்டக்கூடாதுன்னு ரெண்டு விவசாயத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே ஓட்டுறோம்.
ரெண்டு மாட்டை வாங்கி விட்டு ஓட்டிக்கிட்டு ஏதோ கதையை ஓட்டுவீங்க.
ஓட்டிக்கிட்டே இருக்கோம். கதையை ஓட்டுறோம்.
ஆ சரி சரி.
தம்பி பண்ணுங்க,
ஆ
இல்லை, அவர் சொல்லிட்டார்ல.
அவர் விவசாயி நடக்கிறார்.
அவர்
சரி.
என்ன?
விட்டு பிடிங்க.
ஒண்ணு கேட்டு மல்லு கட்டினானே, ஒண்ணு கேட்டு மல்லு கட்டாங்கல்ல.
இங்க பாருங்க,
முதல்ல போகுமுனே, ரொம்ப போகும், ரொம்ப போகுமுனே, ரொம்ப போகுமுனே. பொய் சொல்றேன்.
வாட் படிக்க நினைக்காங்க, மாட்டை விடுங்க.
அது கேட்டாலும் கொடுப்பீங்களா?
வேண்டாம்,
ஆ, எவ்வளோ முதல் போக எனக்கு?
தூர விடுங்க போட்டோம்.
அவர் போற என்ன அப்படி கேட்டா என்ன செய்ய சொல்றீங்க? முதல்ல எவ்வளோ போகுமுனே? கொடுமையா இருக்குது.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு?
3000 கம்மி, 1 லட்சத்துக்கு 3000 கம்மி,
1 லட்சத்துக்கு 3000 கம்மி, 97,000க்கு முடிச்சு.
3000 கம்மி, 97, 97,000.
ஆ, விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
விவசாயத்துக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊருண்ணா?
சம்சாரி இது இங்கே தான் போகுது, tirunelveli தான், லோக்கல் தான், மரம் அடிக்கிறது.
ஆ, லோக்கல் தான். விவசாயத்துக்குனால கட்டையை நட்டியாக கொடுக்கலாம், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி.
அதனால் கறிக்காரை கொடுக்காம விவசாயத்துக்கு கொடுக்காரு.
யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்படும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்படும். ஆ சரி.
நல்ல மாடு, சம்சாரி மாடு, நல்ல மாடு, நல்ல உயர்ந்தரமான மாடு.
ஆ மாடு நல்லா நல்லா உயரம்லண்ணா. ஆமாம், எதுனாலும் உழைக்கும்லண்ணா.
எந்த வேலைக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆ ஆமாம், வாங்குறவங்களுக்கு லாபம்.
உழவும் அடிக்கலாம், மரமும் அடிக்கலாம், விவசாயத்துக்கு லாபம்.
ஆ சரி.
ஆமாம், ஒரு 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம், 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆ சரி. ஆ.
சரி.
என்ன இந்த பூர்ணி காலை பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துட்டு.
பல் சேர்ந்துட்டு. இது உழவு மாட்டா வண்டி மாட்டாண்ணா?
உழவு மாடு வண்டி மாடு எல்லாத்துக்கும் பழக்கி வச்சுருக்காங்க.
ரெண்டுக்கும் பழக்கி வச்சிருக்கீங்களா? சரி சரி. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம், வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது அகரம்.
ஆ, ஆளும் இங்கே பக்கத்தில் தான்.
அகரம் ஆலங்குளம் பக்கம்.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஒன்றரை சொல்கிறேன்.
ஆ, 1,50,000.
ஒன்றரை. 50,000.
காலை நல்லா உயரமாக இருக்குது அப்படி சொன்னா. அப்போ நல்லா உழைக்கும் அப்படி சொன்னா.
நல்லா உழைக்கும்.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பியண்ணா?
1.30னா கொடுக்கும்.
ஆ,
மாடு அவனை மாதிரியே இருக்கு அண்ணாச்சியோ,
1.30. 30 கொடுக்கணும்.
1,30,000 வந்தால் தான் கொடுப்பியா?
ஆமாம்,
ஓ ஆ,
அவனை மாதிரி இருக்கு மாடும். மாடும் அவனை மாதிரி இருக்கு பாருங்க. என்ன
அவரையும் சேர்த்து கவர் பண்ணுங்க.
மேட்சாக இருக்கும்.
என்னண்ணே
ஆட்டு ரெண்டு மாட்டுக்கு மாடு ஆளுக்கும் மேட்சாக இருக்குல்ல.
ஆ ஓ சரி சரி.
இப்போ எப்படி 15 அடி உயரத்தில் ரெண்டும் மாடும்.
கலரு எல்லாம் நல்லா கலர்லாம்.
ஆ சரி சரி.
யார் மாடுண்ணே?
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
72 00 71 55 63.
ஆ ஆ ஆ ஆ வேறு காலை வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு காலம் இல்லை, வித்தாச்சு. ரெண்டு சைடிலும் ஒன்று
அப்படியா? இது ஒன்று தான் இருக்குது. சரி, அது வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
வாங்கிக்கலாம். இந்த நம்பர் போட்டால் அடித்து வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ அண்ணா, வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் சுமாராக இருக்குது, அவ்வளோ விறுவிறுப்பு இல்லை.
விறுவிறுப்பு இல்லையா? ஏன் மழை இல்லாதனாலையா?
மழை தான் சுமாராக ஒவ்வொரு இடத்துல பெய்யுது, ஒரு இடத்துல பெய்ய மாட்டேங்குது.
ஆ
காலை ரெண்டும் ஒன்று தான் விற்கலை.
ஆ
ஒன்று 50 சொல்லி ஒன்று 45 சொல்லியாச்சு.
சரி சரி.
ஏன் நீங்கள் சம்சார் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரேன் அப்படிங்காங்க.
ஆ ஆ சரி சரி. அது என்ன நிலமைன்னு தெரியல அப்படி தானே?
ஆமாம், மாடு பல்பாடு அவ்வாறு பல்லு
ஆ ஆமாம். இந்த பூர்ணிகால நம்ம ஊரில் அதிகம் விரும்ப மாட்டேங்க.
வாங்குவாங்க.
ஆ
நம்ம அம்மா சமுத்திரம் நல்ல நம்ம இந்த ஏரியா பூரா மாடு
மாட்டு போகிறோம். ஆ சரி சரி.
மழைனால தான் கொஞ்சம் துவைக்கும்.
வடக்கு தான் இது நல்லா போகும்.
அடேப்பா, இந்த மாடு வச்சு அடித்தவன் நாட்டு மாடு வாங்கவே மாட்டான்.
அப்படியாண்ணா?
ஆமாம், உழைப்பு நல்லா இருக்கும்.
இது உழைப்பு எப்படி இருக்குமா?
இந்த மாடு சொகுசே வேற மாதிரி நல்லா இருக்கும்.
ஆ ஓ சரி சரி. இந்த மாட்டுக்குன்னு ஒரு ஆட்கள் உண்டு அப்படி தானே வாங்குறதுக்கு?
நாட்டு மாடு 1 கோடி கொடுத்தாலும் வாங்க மாட்டான். இந்த அன்னைக்கு பாருங்க பக்கத்தில்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி. சாதுவாக இருக்கும் அப்படி தானே? ஆ சரி சரி. அதனால் யாருனாலும் ஓட்டிக்கிடலாம். ஆ சரி.
அண்ணா இது ரேஸ் காளையா?
ஆ, ரேஸ் காலை.
ரேஸ் காளை ஒரு காளை அப்படி சொன்னா.
ஆ, ஒரு காலை ரேஸ் காலை.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு எனக்கு தெரியல, வியாபாரத்துக்கு.
அப்படியா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
40,000.
40,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வந்து குப்பை உருப்பு சிவத்துறை.
ஆ சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஆ, என்ன ஒரு 2000 குறைச்சி கொடுப்பாங்க.
அப்படியா? சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன்.
ஃபோன் நம்பரு 94 865 85 960.
ஆ இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். எந்த காலை பால் மாடும் வச்சுருக்காரு வியாபாரி.
அப்படியா?
எதுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
ஆமாம்
பல்லு சேர்ந்துருக்கும் அப்படி சொன்னா.
ஆமாம், சேர்ந்துருக்கும்.
ஆ அப்படியா?
மாடு இள மாடு தானே. ஆமாம்,
சரி. ஆனால் ரேஸுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ரேஸில் விட்டால் பாஞ்சு ஓடி. ஆமாம், ஓடிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு.
ஆ சரி.
நல்லா அரு.
வண்டி மாடா உழவு மாடா?
வண்டி ஓட்டலாம், உழவும் அடிக்கலாம்.
எல்லாம் பழக்கி வச்சிருக்கீங்களா?
ஆ, பல்லு ரெண்டு பல்லு தான்.
ஆ ரெண்டு பல்லு தான்.
ம்,
சரி, இன்னும் 10 வருஷம் அடிக்கலாம் அப்படி சொன்னா.
அடிக்கலாம் அடிக்கலாம்.
ஆ ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
85 ரூபா சொன்னேன்.
85,000.
ஆமாம், 70 ரூபாய் கேட்குறாங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
எவ்வளோ 1000 ரெண்டாயிரம் கூட வந்தாலும் கொடுத்துட்டு போனியா நீ? அது வேண்டாம்.
ஒரு 72,000 வந்தாலும் கொடுத்துருவியா?
ஆ, கொடுத்துடலாம்.
சரி, நீங்கள் வியாபாரி அப்படி சொன்னா.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? எங்கேருந்து?
மதுரை மேலூர்.
மதுரை மேலூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 98 422 64 631.
ஆ ஆ ஆ இது நல்லா நாட்டு மாடு நல்லா உழைக்கும் அப்படி சொன்னா.
ஆ, உழைக்க.
சரி, இப்போ விவசாயம் நடக்கனால வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்
ஆ சரி. வாங்கினதே 72,000-மா?
ஆமாம். தம்பி வா தம்பி. ஆ,
என்னாச்சு ஆளை காண எவ்வளோ நாள் எங்கள் வீட்டை?
பிடிச்சி போடாது தம்பி. ஆ ஆ, நல்லா ஆகலாம்டா. எவண்டு கொள்றா தம்பி? ஆ, வேலைக்காரில் அடிச்சிடுறா ரெண்டுமே. டேய், மாடு வாங்கினு இது மேலே எதிராக ஆச்சுடா தம்பி. ஒரு பாட்டு இதுக்கு மாடு விற்றுட்டேன், கடன் மாடு கொடுக்க மாட்டேன் மாட்டேன். ஆ, டேய், அடிப்பார் குட்டியில் எவன் போட்டேன் தம்பி கொண்டு வந்து உங்களோட ஓட.
இதெல்லாம் மேலே கொண்டாந்து மாட்டிக்கிச்சாப்பா. ஏன் நல்ல பொருத்தம் கேட்குறியா தம்பி? நல்ல பொருத்தமாக கேட்குறியா? டேய், எல்லாத்துக்கும் மாடு நல்ல மாடு. எவ்வளோ வேணும் தள்ளி வைப்பேன்?
வியாபாரி எவ்வளோ கேட்காருண்ணே?
கொடுத்துருவாங்க.
ஆ சரி சரி.
ஆமாடா, டேய் நட்டம் 5000 தள்ளித்தானே சொல்லிட்டு வாங்கினல இது கூட வாங்க முடியும். சரி தம்பி, அதனால சந்தோஷம்.
அண்ணா இந்த நாட்டு மாடு எத்தனை ஈத்துண்ணா?
இதுக்கு நான் இதுக்கு 4 தான் இருக்கும்.
4 ஈத்து இருக்கும். எவ்வளோ சொல்கிறீண்ணா?
23 சொன்னோம்.
23,000மா?
சோடி உண்டா? மொத்த மாடு தான் சோடி. இன்னைக்கு என்ன கேட்கும்? வயிற்றுக்கு ஒரு மாடு
எதை பார்த்து சொல்லும்?
வாங்க கையில்
என்னாச்சு?
20 ரூபா கொஞ்சம் வேண்டாமா?
காய் கண்டாமா?
என்ன எப்படியா?
என்ன எவ்வளோ கேட்டியா?
அவள் காய் தட்டைக்கு போறாரு.
அவளை 40 ரூபா சொல்லுவா.
25 ரூபா கேட்காங்கய்யா.
23 தான். ஆ
25 ரூபா கட்டி 23 ரூபாய்க்கு வந்திருக்கு.
ஆ ஆ ஆ சரி சரி.
சரிங்களா? இப்போ நாங்கள் 20 ரூபாய் கேட்கோம். அவர் அதே 23 ரூபாய் நிற்காரு.
ஆ அவர் வியாபாரியா?
அவர் சம்சாரி வியாபாரி 25 வச்சு கொடுத்துருந்தாரு.
சரி சரி.
இப்போ நாங்கள் 20 கேட்டிருக்கோம்.
ஆ சரி சரி.
அவர் 20க்கு விட மாட்டேங்காரு.
தனியாக பார்த்து வாங்கிருப்பேன். இது
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணுமா?
நேரம் ஆகணும்னு முடிஞ்ச பட்சம் என்ன இருக்கு, அவ்வளோதான்.
ஆ சரி. ஆ
அதான் 20 ரூபாய்க்கு முடிக்கலான்னு அவர் பிடிச்சிட்டே நிற்காரு. 20 ரூபாய்க்கு கொடுத்துடலாமான்னு பார்க்கணும்.
அது அவ்வளோதான் மதிப்பானா?
அது பார்க்கணும், எப்படி நேரம் ஆகட்டும் தெரியும்.
ஆ சரி.
நான் சொல்கிறேன், நீர் பிடிப்பா, அவர் பிடிப்பார்.
அது சீறி வருதா பின்னாடி.
அண்ணா இது என்ன மாடுண்ணா?
இது ரெண்டும் நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு. இது உழவு மாடா வண்டி மாடாண்ணா?
ஆ, ரெண்டு ரேஸ் மாடு தான்.
ரேஸ் மாடா?
ஆ, ரேஸ் மாடு.
ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நவ்வாள் பல்லு.
நவ்வாள் பல்லு. அப்போ தான் ஓட கரெக்டாக இருக்குமா?
ஆமாம், கரெக்டாக இருக்குது.
ஆ சரி சரி. வீட்டு வளர்ப்பாண்ணா?
ஊர் வீட்டு வளர்ப்பு.
ஆ சரி சரி.
ஏரல் பக்கம் பெருங்குளம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் சம்சாரி தான்.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஏரல் பக்கம் பெருங்குளம்.
ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஓடி இப்போ 53 ரூபா சொல்லியிருக்கோம்.
53,000.
ஆமாம், 47 ரூபாய்க்கு காட்டுதாங்க.
49,000 கேள்வியா? கூட 50 தாண்டி ஒரு ரூபா வரணுமா?
ஆமாம், அதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். 50 கணக்கு 50 தடவை போயிடலாம்.
51 ரூபா வந்தால் கொடுத்துறிய.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
80 12 82 16 31. தாத்தா அப்படியே தாத்தா கவர் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஆ இது வந்து ரேஸ் காளை, அதனால் வந்து வாங்கிடலாம்.
ரேசு காலை. ஆமாம், வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
என்கிட்ட வேறு மாடு நிறைய இருக்குது என்கிட்ட.
காளை வேறு வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வீட்டில் இருக்குது.
கிடக்கு.
பசு மாடு, காளை மாடு
ரேஸ் காளை வேணா உங்களை பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். அவர் பெரிய பழம் பண்ணி எடுத்துக்க.
ஆ ஆ சரி.
அவரை கவர் பண்ணி எடுங்க தாத்தா.
ஆ சரி சரிண்ணா.
சரி, நல்லது. இல்லை தாத்தா.
ஏற்கனவே
இல்லையே, வாங்க. நீங்கள் 6 மணி கூட வந்தால்
அண்ணா இது ரேஸ் காளையாண்ணா?
ஆமாம், ரேசுக்காலை ஓடி 6 பல்லு
ரேஸ் காளை ஓடிக்கிட்டு இருக்கா? பல்லு எத்தனைண்ணா? 6 பல்லு. நாட்டு காளை.
நாட்டுக்காலை ஒன்று தான் வச்சுருக்கேன்.
சரி, ஒன்று தான் வச்சிருக்கியா? ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
40 ரூபா சொல்கிறோம்.
40,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள் 32 33 கேட்காங்க.
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
35 ரூபான்னா கொடுப்போம்.
35,000. கூட 2 ரூபாயில நிற்கிதா? சரி சரி. உங்கள் நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எங்கேயும் வேண்டாம்.
இங்கே பக்கத்தில் தான்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 52 47 44 18.
ஆ ம் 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 ஆ சரி. அந்த ஸ்ரீவைகுண்டம் ஏரியா தான் இப்போ ரேஸ் காலை வளர்க்காங்க அப்படி சொன்னேன்.
ஆ, அப்படியே வளர்ப்பேன். எங்கே வேணாலும் தான் வளர்க்கான இப்போ ரேசுக்காலை.
இல்லை, அவங்களுக்கு ஆறு பக்கத்தில் இருக்குல்ல, வசதியாக இருக்கும் வளர்க்குறதுக்கு. என்ன வேறு காளை கிடக்காண்ணா?
வேறு காலம் இல்லை.
இல்லை, இது ஒன்று தான் இருக்குது. வந்தால் வாங்கிடலாம் அப்படி தான்.
அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 5 5 10 இருக்கும்.
10 லிட்ரு. கண்ணுக்குட்டி?
கொட்டக்கண்ணுட்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
10 நாளா 4000.
4000. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
40 ரூபா சொல்லுதேன்.
40,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு ரொம்ப மோசமாக இருக்குங்க.
இன்னைக்கு சந்தை சரியில்லையா?
27 26 கேட்காங்க.
ஆ, கொடுக்க முடியல.
ஆமாம், எங்கேக்கு எங்கே இருக்குது?
ஆ, சரி சரி.
அதான் இவ்வளோ நேரம் நிற்கி.
ஏ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரியா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வாண்டரம்பட்டி, வாண்டரம்பட்டி கோல்பட்டி பக்கம்.
கோயில்பட்டி பக்கம். சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
30 ரூபா தாண்டினா கொடுப்பேன்.
ஆ சரி. இப்போ 30 ரூபா அசல் உழுது.
அசல் வந்து 33 உழுது.
ஓ, அப்படியா?
அதான் 35 ரூபானா கொடுப்பேன்.
ஆ, 35,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
877 80 38 36 3.
இது கை கறவையாண்ணா?
கை கறவை தான். கையில் மிஷின்லாம் போடணும்னா போடலாம்.
ஆ ஆ, சரி சரி.
மிஷின் போடணும்னாலும் போடலாம், கை கறவைனாலும் வேறு எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ, வேறு மாடு வச்சுருக்கீங்களாண்ணா?
அந்த அந்த ஒன்று தான்
ஆ சரி. இது வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம், வந்து பார்த்துட்டு வாங்கிடலாமா?
வாங்கிடலாம், வாங்கிடலாம், வாங்கிடலாம். இங்கே விற்றா விற்றுது, இல்லை வீட்டில் கிடந்தா ஃபோன் போட்டு கேட்டானா கொடுத்துருவேன்.
ஆ ஆ.
அது பிடிச்சி நீங்க விற்காத மாட்டீங்கள.
என்ன கிடாரியாக கொண்டு வந்திருக்கியா?
இன்னும் ஒன்றும் செல்ஃப் ஆகலை.
அப்படியா? என்ன கிடாரிண்ணா?
இது நாட்டு மாடு,
நாட்டு மாடு. ஒன்று.
அது சாதி மாடு.
ஆ, ஹைச்சப்பு.
ஆமாம், ரெண்டு அதோட பிள்ளை தான்.
ரெண்டு நாட்டு மாடா?
ஆமாம், கிடாரி.
கிடாரி. ஆ, என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இன்னும் அவ்வளோ, அந்த ஒரு 2 மாதம் 3 மாதம் தான். ஏன் இப்படி கேட்டானே?
மூணு கிடாரியும் எவ்வளோ சொல்றியா?
3 கிடாரி 20,000 ரூபாய்ன்னு சொன்னேன்.
20,000.
ஆமாம், இன்னைக்கு விலை ரொம்ப மோசம்.
இன்னைக்கு அவ்வளோதான் விலையா? ஆ,
13 14,000 கேட்காங்க. மாடு ஒன்று 14,000 கேட்காங்க.
ஒன்று.
ஆமாம், நானும் மாடு ஒன்று 18 ரூபா நான் கொண்டு போய் சொல்லியாச்சு.
ஆ, ஒன்று.
ஆமாம்,
மூணா ஒன்றா?
ஒரு மாடு 18,000.
ஒரு கிடாரி 18,000 சொல்றியா?
15,000 கேட்க.
14,000க்கு கேள்வி இருக்கா? ஒரு 15,000 வந்தால் கொடுத்துறிய.
16னா கொடுத்துடலாம். 16னா கொடுத்துடலாம்.
16,000னா கொடுத்துறிய.
ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 89 36 08 32.
ஆ ஆ ஆ ஆ ஆ, இந்த கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மகிட்ட வரலாம்.
ஆ.
பாலை குடிச்சு போட்டு வேற ஒண்ணும் இல்லை.
இது சிந்து மாடு அண்ணா?
சிந்து மாடு.
சிந்து மாடு. எத்தனை ஆயிடுத்துண்ணா?
3000.
3000. கை கறவையாண்ணா?
கண்ணுட்டி மாடு. அந்த பக்கம் கிடக்க கண்ணுட்டி.
கண்ணுக்குட்டியும் மாடும். கண்ணுக்குட்டி பொட்டையா?
காளைங்கன்னு.
காளைக்கண்ணு. பாலுக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
பாலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
இது வெள்ளாங்குழி போகுது.
வெள்ளாங்குழி போகுது. நிறைய மாடு வாங்குறீங்களா? விவசாயம் நிறைய நடக்கா?
ஆமாம், வீட்டு பாலுக்காக வேண்டி வாங்கிட்டு போகுது.
ஆ சரி சரி. இது பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
பால் 3 3 6 லிட்டர் இருக்குன்னு.
6 லிட்டருக்கு. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 35 ரூபா சொன்னாங்க.
35,000. மாடும் கண்ணுக்குட்டியும்.
30 கண்ணுட்டி மாடும் 32 வாங்கியிருக்கு.
ஆ 32,000. அண்ணே ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
இன்றைக்கி ரேட்டு கொஞ்சம் சௌகரியம் தான், விலை இல்லை. இல்லைன்னா தர மாட்டாங்க. இந்த விலைக்கு 35 ரூபாய்க்கு தர மாட்டாங்க.
அப்படியா? அண்ணே விலை இல்லைனாலும் வாங்கிட்டீங்களா?
ஆமாம்,
உங்களுக்கு லாபமா?
எங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் லாபமாக தான் தெரியுது.
லாபம்தான்.
ஆமாம், இது பால் கற வத்தம் தண்ணி வச்சுருப்போம்.
எவ்வளோ நாள் வச்சுருப்பியண்ணா? 10 ரூபா வரைக்கும் வச்சுருப்பியா?
வத்தனை அப்புறம் மாற்றிடுவோம். செனை பிடிச்சா வச்சுக்கிடுவோம், இல்லைன்னா விற்றுருவோம்.
ஆ சரி சரி. அது சொல்கிற பாலும் கிடைக்கணும் அப்படி சொன்னா?
கிடைக்கணும். பால் சொன்ன பால்லாம் இருக்காது, 5 லிட்டர் தான் இருக்கும்.
ஆ அப்படியா?
அதுக்கு மேலே நம்ம இறையை பொறுத்து தான் கூடுதலும் குறையிறது.
ஆ எவ்வளோ புல் வச்சாலும் அது அவ்வளோதான் வருமா?
இப்படின்னு கிடையாது.
ஆ
சில மாடு பால் கூடிரும், சில மாடு குறைஞ்சிரும். அது நம்ம கணக்கை பொறுத்து,
ஓ சரி சரி. அது அப்போ நமக்கு அமையிற பொறுத்ததா?
அமையதை பொறுத்து தான் இருக்குது.
ஆ சரி சரி.
அதனால் இது கண்ணுட்டி மாடுமா இருக்குது.
ஆ சரி சரி சரி. ஆ
பாலை குடிச்சிட்டு வேறு ஒன்றும் இல்லை, கண்ணுட்டி அதில் உள்ளது.
ஓ சரி சரி.
ஆமாம்,
ஓ பால் சேர்த்து வச்சு கொண்டு வருவாங்களோ?
அது என்ன எப்படி ஒரு நேரம் கறக்காமல் தான் கொண்டு வருவாங்க.
ஆ சரி சரி.
ஒரு நேரம் கறக்காமல் தான் கொண்டு வருவாங்க.
ஆ ஆ அதனால்
இல்லைன்னா கறந்தா யாருக்கு தெரியும் பால் மாடுன்னு யாருக்கு தெரியும்?
சரி சரி. கன்றுக்குட்டி பசியில் இருக்கும்.
பசியில் இருக்கிறா பூரா குடிச்சிட்டு.
ஆமாம், கொண்டு போனோம் இங்கேருந்து ஒரு ஒரு 1.5 மணி 1 மணி நேரம் ஆகும்.
ஆமாம், ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் ஆகும்.
அதனால் பாலை கொடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கியண்ணா.
ஆமாம்,
சரி சரி. எத்தனை மாடு வச்சுருக்கியண்ணா?
எங்கிட்ட 4 மாடு கிடக்கு.
4 மாடு கிடக்கு.
4 மாடு இதோட சேர்த்து 4 மாடு, 3 மாடு வீட்டில் கிடக்கு.
ஆ பால் வியாபாரத்துக்கா?
இப்போ பால் வியாபாரத்துக்கு பண்ணை கொடுத்து.
வியாபாரம்தான். சரி, வீட்டு சாப்பாட்டுக்கு ஓடிருமா?
ஆமாம், அவ்வளோதான் ஓடும்.
ஆ பெரிய ஒன்றும் லாபம் இருக்காது என்ன?
ஆமாம், ஒரு வேலைக்கு பெரியெல்லாம் லாபம் கிடையாது.
நம்ம ஒரு நாள் உழைச்சா வீட்டு சாப்பாட்டுக்கு தான்.
ஒரு நாள் உழைச்சா அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான் லாபம்.
அவ்வளோதான்.
ஆனால் ஒரு மன நிம்மதி.
ஒரு மாட்டுக்கு சராசரி செலவு போனால் ஒரு 100 ரூபா நிற்குமுங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ நிற்காது.
அதுக்கு ஏற தவிடெல்லாம் போவா 100 ரூபா நிற்கும்.
ஆ 100 ரூபா நிற்கும்.
5 லிட்டரு கறந்தா 100 ரூபா நிற்கும்.
ஆனால் மன ஒரு நிம்மதி.
நிம்மதி. ஒரு மாடு நம்மளும் கறக்க முக்க வேண்டி, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரி.
சரிண்ணே, போடுங்க.
ஆ சரி.